கணபதி வெற்றி விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழா. கோவை கணபதி மாநகர் வெற்றி விநாயகர் நகரில் உள்ள அருள்மிகு வெற்றி விநாயகர் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா மற்றும் அருள்மிகு கால பைரவர் சந்நிதி பிரதிஷ்டை விழா கடந்த 28ஆம் தேதி கணபதி வழிபாட்டுடன் தொடங்கி நடந்து வந்தது. கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம், வாஸ்து சாந்தி, துவார பூஜைகள், திருமுறை பிராயாணம், அஷ்டலட்சுமி பூஜை மற்றும் 4 கால பூஜையை தொடர்ந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. பிரம்மஸ்ரீ கல்யாண ராம சர்மா தலைமையிலான 10க்கும் மேற்பட்ட சிவாச்சாரியார்கள் மூலவர் ராஜகோபுர கலசம், கால பைரவர் கலசம், நவக்கிரக சந்நிதி கலசத்திற்கு காசி, பவானி கூடுதுறை, கொடுமுடி, கங்கை தீர்த்தம் உள்ளிட்ட பல்வேறு புனித ஸ்தலங்களிலிருந்து கொண்டு வந்த புனித தீர்த்தத்தை கலசத்தில் ஊற்றினார்கள். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் மீது புனித தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. விழாவையொட்டி மகா அன்னதானம் நடந்தது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவுக்கான ஏற்பாடுகளை திருக்கோவில் தலைவர் பானுமதி நீலமேகம், துணைத் தலைவர் விஸ்வாபரன், செயலாளர் வி. முருகன், இணை செயலாளர் வேணுகோபால், பொருளாளர் அரங்கநாதன், இணை பொருளாளர் சௌரிராஜன், அறக்கட்டளை தலைவர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் செய்திருந்தனர்.
விநாயகர் துணை, வாழ்க வளமுடன். எங்கள் கோயில் ஆரம்பித்து இதோட 33 ஆண்டுகள் ஆகுதுங்க. இந்த 33 ஆண்டுகளில் அபரிவிதமான ஒரு வளர்ச்சி இது அடைஞ்சிருக்குது. இன்றைக்கி வந்து கும்பாபிஷேகம், 3வது கும்பாபிஷேகம். இந்த 3 கும்பாபிஷேகம் நான் இருக்கிறேன். இது எனக்கு 3வது கும்பாபிஷேகம். காலையில் வந்து இது 3 நாளாக நடந்துகிட்ருக்கு. விநாயகர் பூஜை நடந்துச்சு, விநாயகர் ஹோமம் நடந்துச்சு, சரஸ்வதி பூஜை, லக்ஷ்மி பூஜை, அப்புறம் நாங்கள் புதுசாக வந்து காலபைரவர் இப்போ பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். காலபைரவர் பூஜை இதெல்லாம் வந்து நடந்துச்சு. 3 நாளாக எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அந்த வந்த ஆச்சாரிகள் எல்லாமே ரொம்ப வெல் பிளான்டு ஆச்சாரிகள். அதனால் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அது பூர்த்தி அடைஞ்சிருக்கு. இன்றைக்கி நாங்கள் இதை செஞ்சுருக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த ஏரியா வெற்றி விநாயகர் நகரில் வந்து எவ்வளோ கஷ்டத்தில் யார் இருந்தாங்களோ அவங்க எல்லாம் இன்றைக்கி ரொம்ப நல்ல நிலையில் இருக்காங்க. அப்புறம் விநாயகருக்கு யார் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்களோ அவங்கெல்லாம்.